உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா. ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும். ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும். உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராது என்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகிறவர்களாயும் இருப்பீர்களாக. உயிர்த்தெழுதலை குறித்து பரிசுத்த பவுல் பேசின பின்பதாக இந்த அருமையான ஆலோசனையை திருச்சபைக்கு வழங்குகிறார். அவர் சொல்வது என்ன? Be steadfast and immovable. தமிழிலே எப்படி எழுதப்பட்டிருக்கிறது? உறுதிப்பட்டவர்களாக அசையாதவர்களாக என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. பி ஸ்டெட்ஃபாஸ்ட் என்றால் என்ன? அமர்ந்திருப்பது, குழம்பி அலசடிப்பட்டு மாறிக்கொண்டே இருப்பது அல்ல என்று பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். இம்மூவபிள் என்றால் என்ன? உருவகமாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. ஃபார்ம்லி பெர்சிஸ்டன்ட், உறுதியாக தொடர்ந்து இருக்கிற தன்மையை இது குறிக்கிறது. கர்த்தருடைய ஜனங்கள் அவர்கள் உறுதியாக இருக்க வேண்டும், எந்த நிலையிலும் அசையாதவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக பரிசுத்த பவுல் சொல்வது என்ன? Always abounding in the work of the Lord. Always abounding என்றால் என்ன? Over and above, go far beyond, அப்பால் செல்வது, மென்மேலும் செல்வது. கர்த்தருடைய பணியிலே நாம் தொய்ந்து போகாதவர்களாக மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருப்பது. கர்த்தருடைய பணி என்ன? Building his kingdom with care and compassion. கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவது, கரிசனையோடு மனதுருக்கத்தோடு கட்டுவது. அதற்கு கர்த்தர் நம்மை அழைக்கிறார். மூன்றாவதாக இங்கே சொல்வது, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராது என்று பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். கர்த்தர் நம்முடைய உண்மை தன்மையை அறிந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய பணியிலே நம்முடைய உண்மை தன்மையை கர்த்தர் அறிந்து கொண்டே இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, தோய்ந்து போகாதபடி, சோர்ந்து போகாதபடி கர்த்தருக்கு பணி செய்ய நீங்கள் ஆயத்தப்படுங்கள்.
ஜான் ரஸ்கின் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்று பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரம் வரை வாழ்ந்தவர். இவர் ஆங்கில எழுத்தாளர், பிலாசபர், ஆர்ட் ஹிஸ்டாரியன், வரலாற்று ஆசிரியர், ஆர்ட் கிரிட்டிக், கலை விமர்சகர் அண்ட் பாலிமாத். அவர் நிறைய கற்றவர். அவர் என்ன சொல்கிறார்? Faithfulness knows no difference between small and great duties. உண்மை தன்மைக்கு பெரிய கடமை, சின்ன கடமை என்று வித்தியாசம் தெரியாது. எல்லாவற்றிலும் உண்மையாக இருப்போம் என்று அவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, அது பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய பணியிலே உண்மை உள்ளவர்களாக இருக்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் உறுதியானவர்களாக அசையாதவர்களாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். நாங்கள் மென்மேலும் நாங்கள் வளர வேண்டும் கர்த்தருடைய பணியிலே என்று எதிர்பார்க்கிறேன். ஆண்டவரே, எங்களுடைய பணியிலே எங்களுடைய உண்மை தன்மையை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். சின்ன வேலையோ பெரிய வேலையோ கர்த்தருக்காக செய்யும் பொழுது நாங்கள் உண்மை தன்மை உடையவர்களாக இருக்க அருள் செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.